சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ரெண்டு விடயங்கள் பார்க்க போகிறோம். ரெண்டுமே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சம்பந்தமான விஷயங்கள் தான். ஒன்று, இன்று பாராளுமன்றத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனக்கு இழைக்கப்படுகின்ற அல்லது இழைக்கப்பட்ட சிறப்புரிமை மீறல் சம்பந்தமான முறைப்பாடு ஒன்றை வந்து சபாநாயகரிடம் கொடுத்திருந்தார். இது சம்பந்தமாகவும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து பொது வழியில் வந்து அஹ், பேசக்கூடாது அப்படின்றத சொல்லி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை அஹ், விடுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. அது மட்டும் இல்லாமல் அஹ், உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் தோழன் ரதன். இன்று பாராளுமன்றத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாக அங்கே முறைப்பாடு ஒன்றை வந்து கொடுத்திருந்தார். அதாவது வந்து அண்மையில் இடம்பெற்ற, அல்ல அண்மையில் என்றதை விட கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நினைக்கிறேன், டிசிசி கூட்டம், யாழ்ப்பாண வடமாகாணத்துக்கான டிசிசி கூட்டம் இடம்பெற்ற பொழுது அந்த டிசிசி கூட்டத்தில் வந்து தொடர்ச்சியாக எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஆம், ஒழுங்குமுறையில் வந்து அந்த டிசிசி கூட்டம் இடம்பெற்று கொண்டிருந்த பொழுது ஆ, ரெண்டு விடயங்கள் அங்கே அசம்பாவிதங்களாக இடம்பெற்றது. ஒன்று, அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை வந்து குட்டி நாய் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சொன்ன விஷயம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து தகாத வார்த்தைகளால், ஆங்கில தகாத வார்த்தைகளால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் பேசியிருப்பார். இது சமூக ஊடகங்களில் பெரிதாக பார்க்கப்பட்ட விஷயம். அஹ், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஊடகங்களில் கஜேந்திரகுமார் எம்பி அவ்வாறு பேசிய விடயம் சம்பந்தமாக நிறைய கருத்துக்கள் வந்திருந்தன. அஹ், அவர் வந்து அந்த பேச அந்த கருத்தை அப்படி பேசியிருக்கக்கூடாது, பொது வழியில் பேசியிருக்கக்கூடாது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய தனிப்பட்ட அஹ், விஷயங்களில் வந்து அல்ல தனிப்பட்ட அஹ், ம், அவருடைய வாழ்க்கை சம்பந்தமாக பொது வழியில் பேசுவது, பொதுமக்கள் வழியில் பேசுவது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் அப்படின்னு சொல்லி பரவலான கருத்துக்கள் வந்தது. சரி, இது எதுக்காக நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால், தெல்லிப்பளை வைத்தியசாலையை வந்து அஹ், மத்திய வைத்தியசாலைகளோடு சேர்ப்பதா அல்லது வந்து மாகாண வைத்தியசாலைகளோடு சேர்ப்பதா அப்படின்ற பிரச்சனையில் இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மாகாண வைத்தியசாலையோடு அது இருக்க வேண்டும், அது வந்து அஹ், கொழும்பு வைத்தியசாலைகளோடு சேர்க்க வேண்டாம் அப்படி என்று சொல்லி அஹ், க முரண்பாடுகளை வைக்கின்ற பொழுது, இல்லை நான் சொல்வதை கேளுங்கள் அப்படி என்று சொல்லி சொல்லியிருந்தார். யார் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார். அந்த இடத்துல தான் அஹ், கருத்து முரண்பாடுகள் வருகின்ற பொழுது குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள் அஹ், க- பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மீது தகாத வார்த்தைகளால் ஆங்கிலத்தில் பேசிய விஷயங்கள். இந்த விஷயங்கள் சம்பந்தமாக இருக்கின்ற பொழுது இதனை பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் முறைப்பாடு செஞ்சிருந்தார் என்று தன்னுடைய கதிரைக்கு பக்கத்தில் வந்து அவரை இருத்த வேணாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வேற ஒரு இடம் ஒதுக்குமாறும், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமைகளை மீறி அவர் வந்து கதைச்ச விஷயங்கள், பொது வழியில் தன்னுடைய தாய் சம்பந்தமாக கதைச்ச விஷயங்கள், அது தகாத வார்த்தைகள் சம்பந்தமாக கதைச்ச விஷயங்கள், இவற்றை எல்லாமே வந்து சபாநாயகர் அவர்களிடம் வந்து தெரிவித்து தன்னுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்படுவதற்கான விஷயங்களை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் தெரிவிச்சிருந்தார். இந்த விஷயம் ஊடகங்களில் வந்திருக்கப்படு வந்திருக்கின்ற விஷயங்களாக இருக்கிறது. ஆனால் இந்த ஊடகங்களில் தலைப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது நிறைய விஷயங்கள் வந்து உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை குறிவைக்கின்ற அளவுக்கு நிறைய ஊடகங்கள் கருத்துக்களை வந்து பகிர்கின்ற விஷயம் வந்து மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து தமிழ் மக்களுக்கு நல்ல செய்யக்கூடாது அப்படின்றதுல ஒன்றில் ஊடகங்கள் செயற்படுகின்றனவா, அல்லது வந்து ஒரு கட்சிகளுக்கு சார்பாக செயற்படுகின்றனவா, அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை ஒதுக்கணும் என்பதற்காக செயற்படுகின்றனவா என்கிற விஷயம்தான் இப்போ பெரிய ஒரு விஷயமா இருக்கிறது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய அவர்களுக்கு அவருக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதில் வந்து நிறைய ஊடகங்கள் தொடர்ச்சியாக செயற்படு வருகின்றது அப்படின்றது வந்து இப்போ காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் ஒரு சில ஊடகங்கள் போடப்பட்டிருக்கின்ற தலையங்கங்களை பார்க்கின்ற பொழுது மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இந்த விஷயம் பார்க்கப்படுறது. நீங்கள் வலைத்தளங்களில் வந்து இந்த விஷயங்களை பார்த்துருப்பீங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத வந்து நீங்கள் என்னோடு பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொதுமக்களுக்கு நல்லது செய்யணும் அல்லது பொதுமக்களுக்கு நல்லது பொது வழியில் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கின்ற பொழுது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருக்குமே இல்லாத அளவுக்கு ஆதரவு கிடைக்கின்றது தான் உண்மையான நோக்கம். அந்த ஆதரவை வந்து குறைக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய நோக்கமாக இருக்கிறது. இதில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை தேடி போகின்ற மக்களினுடைய அளவு அல்லது அவ வழி மக்களினுடைய அளவு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இவற்றை எல்லாவற்றையும் முறியடிக்கணும், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு அவ பேரை ஏற்படுத்தணும் என்பதற்காக உண்மையில் நடந்த விஷயங்களை கூட மூடி மறைச்சி நிறைய ஊடகங்கள் இதர பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆதரவு குரல் கொடுக்கிறார்கள் அப்படின்றது மிக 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 வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் செய்த முறைப்பாடு சம்பந்தமாக என்னுடைய சேனலில் ஏற்கனவே அந்த முறை அவருடைய பாராளுமன்ற ஸ்பீச் வந்து நான் போட்டிருக்கேன். இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவருக்கு வந்து இடைக்கால தடையை வந்து நீ யாழ் நீதிமன்ற நீதவான் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன காரணம்னு சொன்னால், வைத்தியசாலை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர்கள் தொடர்பில் வந்து பொது வழியில் அவதூறான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து யாழ் நீதிமன்றம் தடை உத்தரவு வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி பரவலாக பேசப்படுகிறது. இந்த செய்தி சம்பந்தமாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே வைத்தியசாலையில் பேசிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் போய் கேட்டது, அங்கே இருக்கின்ற நூற்றி எழுபது நூற்றி எழுபதில் எழுபத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு தொண்டர்கள் பணியாளர்களுக்கு வந்து எப்படியாவது நிரந்தர ப பணியமர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே போய் கதைச்சிருந்தார். ஆனால் இப்போ இவர்களை பொறுத்தவரையில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து தவறானவராக சுட்டி காட்டுவதிலேயே குறிப்பாக இருக்கிறார்கள். ஏனென்னு சொன்னால் அவர்களை பொறுத்தவரையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்ன செய்தார் அப்படின்றது தெரியவில்லை, தெரியாத மாதிரி. ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியை தவறாக பேசுகிறார் அப்படின்றது சம்பந்தமாகத்தான் இப்போ சமூக ஊடகங்களில் பேசப்படுறது. ஆனால் இதில் பெரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட அந்த வைத்திய அதிகாரிக்கு ஆதரவாக பெரிய பெரிய சட்டத்திறனிகள் எல்லாமே வந்து களமிறக்கப்பட்டிருக்கின்ற விஷயமும் காணக்கூடிய இருக்குது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களின் பக்கமாக சகோதரி கௌசல்யா தான் இப்போ நீதிமன்றத்தில் நேற்று ஆயராகியிருந்தார் அப்படி என்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இப்பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து பொதுவெளியில் அவர்கள் பேசக்கூடாது அப்படின்ற பொழுதும் எனக்கு விலங்கல்ல இது சம்பந்தமாக இது எதுக்காக இப்படி ஒரு கருத்து முரண்பாடான விஷயம் வருகிறது அப்படின்னு சொல்லி என்ன சொன்னால், டாக்டர் அவர்கள் அண்மையில் கூட அவருடைய பெயரை பயன்படுத்தாமல் கடந்த டிசிசி கூட்டத்தில் கூட எனக்கு உங்களையும் வழக்கு இருக்கிறது, அதனால் வந்து என்னுடைய பெயரை நீங்கள் பயன்படுத்த வேணாம் அப்படின்றதான் அவர் பொதுவெளியில் சொல்லியிருந்தார். ஆனால் அதை மீறி குறிப்பிட்ட வைத்திய அதிகாரிக்கு நீதிமன்றம் ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறது அப்படின்ற பட்சத்தில் வந்து நாங்கள் நீதிமன்ற கட்டளையை மதிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. தொடர்ச்சியாக எல்லா பக்கங்களாலும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய குரல் வலையை நசுக்கலாம் அல்லது வந்து அவருடைய அரசியல் பயணத்தில் இருந்து அவரை ஓரங்கட்ட வேணும் என்பதுதான் நோக்கமாக இருக்கிறதா அப்படின்றது தான் இப்போ பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருவருமே அல்லது வந்து அது ஊடகங்களாக இருக்கலாம், தனிநபர்களாக இருக்கலாம், அல்லது வந்து கட்சிகளினுடைய ஆதரவாளர்களாக இருக்கலாம், எல்லாருமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை வந்து குறி வைக்கிறார்கள் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இல்லை நிறைய விஷயங்கள் தங்களுடைய தங்களுக்கு லாபங்கள் இல்லாமல் போய்விட்டது, அல்ல தங்களுக்கு இதனால் இனி வருகின்ற காலங்களில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா மக்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை செய்கின்ற பொழுது தங்களுக்கு வந்து அதனால் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாகி விடுமா, அல்லது வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அரசியலில் வளர்ந்து விடுவாரா, மக்கள் வந்து தங்களை வந்து விரட்டி அடித்து விடுவார்களா, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த அரசியல்வாதிகள் அல்ல அரசியல்வாதிகளோடு பயணிக்கின்ற தொண்டர்கள் எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால்தான் குறிப்பாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை குறிவைக்கிறார்கள், எல்லா பக்கத்தாலும் குறிவைக்கிறார்கள். அவற்றிலிருந்து ஈடு கொடுத்து மீண்டும் மீண்டும் மக்களுக்காக பணி செய்வதற்காக தன்னால் முடிஞ்சவரை போராடி கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து காணப்படுகிறது. சில நேரங்களில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு அரசியல் பயணத்தில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி கூட எனக்கு தனிப்பட்ட ரீதியாக யோசிக்க தோன்றுது. இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி மக்கள் வந்து ஆதரவுகள், மக்களுடைய ஆதரவுகள் கிடைக்கின்ற பொழுது ஊடகங்களுடைய ஆதரவுகள் இல்லாமல் தனியொரு மனிதனாக தனக்குத்தானே ஊடகமாக செயற்பட்டு மக்களிடம் அந்த கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்து என்ன நடக்கிறது, பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறது, பொது வழிகளில் என்ன நடக்கிறது, அரசியல்வாதிகள் செய்கின்ற பிழைகள் தவறுகளை சுட்டி காட்டுவது மட்டுமில்லாமல் எல்லா விஷயத்தையும் மக்களிடம் வெளிப்படையாக பேசுவதுதான் உண்மையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டு அவரை எப்படியாவது நசுக்கிவிட வேண்டும் என்பதில் வந்து பலர் குறிப்பாக செயற்படுகிறார்கள் அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.